அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நான் இன்றைக்கி என்ன பேச போகிறேன்னா, நான் வேறு பேசணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் இதில் நல்லா வச்சாங்க, அது மட்டும் போதும். ஆமாம், இன்றைக்கி ஒரு செல்லில் ஒரு நன்மையான காரியங்களை பார்த்தேன். இன்ஷா அல்லாஹ் அதனால் அதையே உங்கள்கிட்ட பேசலாம் அப்படின்னு முடிவெடுத்தேன். அதனால் அதை பேசுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா ரஹ்மத்தில் லில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா ரஹ்மத்தில் லில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா ரஹ்மத்தில் லில் ஆலமீன். இந்த செலவாத்தை நீங்களும் சொல்லுங்கள். அல்லாஹ் வந்து ரசூல்லாவை நம்ம நபியை ரஹ்மத்தில் லில் ஆலமீனான துனியாவுக்கு அல்லாஹ் கொடுத்தானா ஈரு உலகத்துக்கும். அதனால் அன்னைக்கு வந்துட்டு நான் அதை சொல்லிட்டு வரேன். இப்போ என்ன பேசுகிறோம் அப்படின்னா, என் நம்பரு ரொம்ப பேருக்கு சந்தேகம். அது ஒரு சிலர் கமாண்டில் கேட்குறாங்க. 9 3 9 9 9 3 போடணும், 44 0 11 87. அப்புறம் கமாண்டில் பேசுகிறவங்க இங்கிலீஷில் பேசாதீங்க, எனக்கு இங்கிலீஷ் வாசிக்க தெரியாது. அப்புறம் துவா செய்யுன்னு சொன்னால் ஃபோனில் சொல்லுங்கள், யார் என்ன என்ன செய்யுது அப்படின்னு. நம்ம மொட்டையாக துவா செய்யுங்க, கத்தரிக்காய் கடையில் போய் காசை கொடுத்து கத்தரிக்காய் வாங்கின மாதிரி நீங்கள் சொல்லாதீங்க. துவா செய்யுன்னு சொன்னால் நீங்கள் ஃபோனில் சொல்லுங்கள், இந்த நம்பர் கொடுக்குறேன்ல அதை வச்சு சொல்லுங்கள். அப்புறம் இந்த எனக்கு என்ன பேச போகிறோம்னா, நமக்கு வந்து பக்ரீத் வருது. போன வாரம் ஏன் பேசலைன்னா, என் பேத்தி ஊருக்கு போயிட்டா, அதனால் அவள் இல்லைன்னா எனக்கு எதுவும் செய்ய தெரியாது, அதனால் என்னை மன்னிச்சிருங்க. இப்போது இந்த 10 நாளை பற்றி இந்த செல்லில் ஒரு பொண்ணு அனுப்பி வச்சுருந்தா, ரொம்ப ரகத்தான பறக்கத்தான காரியமாக இருக்குது. எனக்கே தெரியாது. நான் அந்த பக்ரீத் நோன்பு வந்துச்சுன்னா என்ன செய்வேன், கடைசி 3 நோன்பை தான் வைப்பேன். அதுதான் எனக்கு தெரியும். நான் அதுதான் காலம்புற நான் செஞ்சுக்கிட்டு வந்தேன். இப்போ என்ன சொல்லியிருக்குன்னு பாருங்கள். அந்த 10 நாளில் முதல் நாள் நோன்பு வச்சா நோன்பு இருப்பது அவ்வளவு நன்மையாம். எனக்கே தெரியாது, சொல்லிட்டேன், நோன்பு பிடிப்பேன். இது நமது கண்மணியாம் நாயகம் தாரா தாகா ரசுலே ரசுலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொல்லியிருக்காங்க. யாருமே ரசூலா வந்து சொன்னால் சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் வாய் நிறைய சொல்லுங்கள். அதே மாதிரி யாரும் எழுதுனா நோட்லேயோ கிதாப்லேயோ எதுலேயும் நீங்கள் ரசூலாவோட பேர் எழுதுனா சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம்னு இடத்தை விரிவாக்கி நீங்கள் எழுதுங்க. ஏன் அப்படின்னா ரசூலுடைய பேர் அந்த நோட்லேயோ புக்குலேயோ எவ்வளோ நாளைக்கு இருக்கோ அவ்வளோ நாளைக்கு மலக்குமார்கள் நமக்காண்டி துவா செய்வாங்களாம். எனக்கே தெரியாதுமா. அதனால் நீங்களும் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்களும் அது மாதிரி செய்யுங்க. நான் அதை மாதிரி தான் இனிமேல் எழுதுறேன். இன்றைக்கும் எழுதியிருக்கேன், இனிமேல் எழுதுவேன் வாழ்நாள் பூரா. அப்புறம் அது அவங்க தான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இந்த நாளில் செய்தினா ஆதம் பாபா ஸலாத்து வஸலாம் அவர்களின் சிறு பிழைக்கு மன்னிப்பு வழங்கினானான் அல்லாஹ். சிறு பிள்ளைன்னா என்ன? சைத்தான் சொல்லி கொடுத்து அந்த மரத்தை பழத்தை சாப்பிட்டதுனால அவங்கள என்ன செஞ்சிட்டான் அல்லாஹ் துனியாவில் தூக்கி வீசிட்டான். அந்த பிழை செஞ்சதுனால அல்லாஹ் என்ன செஞ்சானா, அந்த பிழையை இந்த முதல் நாள் நோம்புல தான் என்ன செஞ்சானா அல்லாஹ் மன்னிச்சானா. அதனால் மன்னிப்பு வழங்கினானா. அதனால் இந்த முதல் நாள் நோன்பு நோற்பவருடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிப்பானாம். அதனால் பக்ரீத்துக்கு அடுத்த நாளே நான் என்ன செய்வேன், இது வந்து தெரியாதனால 2 3 போயிடுச்சு. இன்ஷால்லா இன்றைக்கி ராத்திரியே நான் நோன்பு வச்சுருவேன். நான் எதுக்கு இன்றைக்கி உங்களுக்கு பேசுகிறேன் அப்படின்னா, என்ன மாதிரி நோன்பு வைக்கிறவங்க அது உங்கள் இஷ்டம், ஆனால் என்னுடைய கடமை நான் சொல்லணும். நான் வந்து இன்றைக்கி எதுக்கு நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னா, இன்றைக்கே இதை பேசி இன்றைக்கே நான் போட்டு விட்ருவேன். ஏன்னா நோன்பு இருக்கிற இஷ்டப்பட்டவங்க இதை கேட்டு ஐயா நம்மளுக்கு இந்த அம்மா சொல்லலையே இவ மட்டும் இருந்தாலே நீங்கள் நினைக்கக்கூடாது. யார் இருக்கிறாங்களோ அவங்க விருப்பப்பட்டு வச்சுக்கோங்க, விருப்பப்படாதவங்க உங்கள் இஷ்டம். நான் யாரையும் நோன்பு வைங்கன்னு சொல்ல போகலை. இந்த நன்மைகள்லாம் அடைஞ்சிக்கணும்னா நான் இன்ஷால்லா நான் வைக்கிறேன், நீங்களும் இன்ஷால்லா வைங்க. வச்சா அந்த நன்மை உங்களுக்கு அல்லாஹ் தருவான். அதனால என்ன செய்யணும், இந்த பாக்கினால நான் நோன்பு பக்ரீத்து முடிஞ்சு எத்தனை நோன்பு, 1 2ன்னு 9 நோன்பு வைக்கணும். 10ஆம் நாள் தான் நோன்பு வைக்க மாட்டோம். அதனால் எந்த 2 நோன்பு 1 நோன்பு 3 நோன்பு போயிடுச்சு. அதை வந்து நான் பக்ரீத்து பிறகு வச்சு அல்லாட்ட என்ன செய்வேன், அழுவேன், எல்லாம் எனக்கு தெரியாது. அதனால் இந்த எந்தெந்த நாள் நோன்பு போச்சோ அந்த நாள் நன்மையெல்லாம் எனக்கு தந்துடலாம் நான் கேட்பேன், அல்லாஹ் தருவான் இன்ஷா அல்லாஹ். எனக்கு அல்லாஹ்வில நம்பிக்கை. ஏன்னா உண்மையாக நம்ம தப்பு செய்யாமல் கேட்டோம்னா அல்லாஹ் என்ன செய்வான், நமக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். அந்த நம்பிக்கையில தான் நான் வாழ்கிறேன், அந்த நம்பிக்கையில தான் உங்கள்கிட்டையும் பேசுகிறேன் இன்ஷா அல்லாஹ். அதனால் அந்த நோன்பை நான் கேட்பேன் இன்ஷா அல்லாஹ். என்னவா முதல் நாள் நோன்பு வச்சா ஆதம் பாபாவை ஸலாத்து வஸலாம் அவருடைய பாவத்தை திருப்பாவத்தை மன்னித்த மாதிரி நம்மளும் என்ன செய்வானா, நம்மளுடைய பாவத்தையும் என்ன செய்வானா, மன்னிப்பானா. அதனால ரெண்டாவது நாள் நோன்பு வச்சா என்னன்னு பாருங்க. செய்தினா யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீன் வயிற்றிலிருந்து வெளிவந்தார்களாம். யூனுஸ் நபி வந்து மீன் வயிற்றில் அவங்க தப்பு செஞ்சதுக்கு ஒரு கப்பலில் வருவாங்க. அப்புறம் அதில் ஓட்டை வந்து தண்ணி வந்துடும். அப்புறம் யார் இதில் தப்பு செஞ்சவங்கன்னு சொல்லும்போது 3 தடவை பேர் எழுதுவாங்க. அந்த 3 தடவையும் யூனுஸ் நபியுடைய ஸலாத்து வஸலாம் அவருடைய பேர் தான் வரும். அவங்களை தூக்கி கடலில் போட்டுருவாங்க. அப்போ அல்லாஹ் என்ன செய்வான், அவங்க மேலே இறக்கப்பட்டு மீன் வாய் திறந்து மீன் வயிற்றுக்குள்ளே அவங்க போய் இருப்பாங்க. அதனால அந்த ரெண்டாவது நோன்பு நாள் அன்னைக்கு தான் அவங்க என்ன செஞ்சாங்களாம், அந்த மீன் வயிற்றுலேருந்து வெளியே வந்தாங்களாம். அதனால அந்த நாளில் நோன்பு யார் நம்ம வைக்கிறோமோ வருடம் பூரா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த பாவமும் செய்யாமல் அவனை வணங்கியவரை போன்ற ஆவாராம். அல்லாஹ் என்ன செய்கிறான், அன்னைக்கு ரெண்டாவது நாள் நோன்பு நம்ம இது நம்ம கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல, ரெண்டும் கிடைக்கல. அதனால ரெண்டாவது நாள் நோன்புல வந்து என்ன செய்வானா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த யூனுஸ் நபி வெளியே வந்ததுக்குள்ள நன்மை அல்லாஹ் தான் செஞ்சது மாதிரி நம்மளுடைய பாவத்தை மன்னிச்சு என்ன செய்வானா, வருடம் பூரா அல்லாஹ்வுக்கு எந்த பாவமும் செய்யாமல் அவனை வணங்கியவர் போல ஆக்குவானா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஆமீன். அப்போ எவ்வளோ பெரிய நன்மை பாருங்க. சரி, இன்னும் மூணாவது பாருங்க. செய்தினா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து துவாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொண்டானாம். அதனால மூணாவது நாள் நோன்பு இருந்த மூணாவது நாள்னா என்ன, புற கணக்கு. நான் மூணாவது நாள்னா நாள் இல்லை, புற கணக்கு சொல்லிட்டு வரேன். ஒன்றாவது நாள், ஒன்றாவது புற, ரெண்டாவது புற, இப்போ மூணாவது புற. அதனால் அவர்கள் துவாவை என்ன செஞ்சானா அல்லாஹ் வந்து ஏற்றுக்கிட்டானா. அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் துவாவை அந்த ஏற்றுக்கிட்ட மாதிரி நம்ம துவாவை என்ன செய்வானா இன்ஷா அல்லாஹ் ஏற்றுக்குவானா இன்ஷா அல்லாஹ். அப்புறம் நாலாவது நாள் போகிற நாலாவது நாள் நோன்பு செய்தினா ஈசா அஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தாராம். அந்த நாளில் நாலாம் நாளில் தான் இந்த மாதத்தில் நாலாவது பிறையில தான் ஈசா நபி பிறந்தாங்களாம் அஸலாத்து வஸ்ஸலாம். அதனால் அந்த நாளில் நோன்பு வைத்தவர் அவரை விட்டு பீடையும் வறுமையும் முசிபத்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்வானா நீக்கிடுவானா. ஈசா நபி பிறந்த நாளில் நம்ம நோன்பு இருந்தோம்னா நம்மளுடைய முசிபத்து பீடை யார் யாருக்கு என்னன்னு தெரியும். இப்போ முசிபத்து பீடைன்னா யாருக்கு தெரியாமல் இருக்குமா? வறுமை, கஷ்டம், கடனை, வறுமை, வீட்டில் சண்டை, கல்யாணம் ஆகாமல் பிள்ளைங்க சண்டை போடுறது, இப்படி அடிக்கிட்டே போகலாம். அவங்கவுங்களுக்கு அவங்க வீட்டில் ஒவ்வொரு வேதனை அல்லாஹ் வச்சுருக்கான். அதனால் அன்றைக்கி நம்ம நாலாவது முறையில் நோன்பு இருந்தோம்னா என்ன செய்வானா, அந்த எல்லாத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீக்கி விட்டுருவானா. அப்புறம் சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த அஞ்சாவது முறை அன்றைக்கி வச்சோம்னா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்களாம். அந்த நாளில் நயவஞ்சகத்தை விட்டு நீக்கி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈடேற்றம் பெற செய்வானாம். நயவஞ்சம்னா என்ன? மனசில் தப்பான எண்ணங்கள், அல்லாஹ் மேலே வந்து சிறுக்கு வைக்கிறது, அவனுக்கு எண்ணெய் வைக்கிறது, அவனை வணங்காமல் இருக்கிறது, இதெல்லாம் உள்ளது தான் நயவஞ்சகம்னு சொல்லுவாங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் ஆறாவது முறை அன்னைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது ஹபீபாகிய கண்மணி நாயகம் தாகா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி பேசுங்க, ரசூலாவோட பேர் வந்தால் முழுசும் பேசுங்க, முழுசும் சொல்லி பழகுங்க, அதில் அவ்வளோ நன்மை இருக்குது. அதனால் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும் ரசூலா பற்றி இப்படி பேசும்போது நம்ம சொன்னோம்னா அந்த நேரத்தில் மலக்குமார்கள் என்ன செய்வாங்க, நமக்கான துவா செய்வாங்க. இப்போ நான் இங்கே பேசுகிறேன்னா இந்த ரூமில் நிறைய மலக்குமார் இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, எனக்காண்டி எல்லோரும் துவா செய்வாங்க. நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன். அது மாதிரி நீங்கள் எந்த சபையிலையாவது அல்லது எதையாவது பேசும்போது இந்த மாதிரி அவங்களுடைய பேரை, ரபி ரசூலாவுடைய பேரை என்ன செய்யுங்க, முழுசும் பேசி பழகுங்க இன்ஷா அல்லாஹ். எனக்கு தெரிஞ்சனால நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அப்போ என்ன செஞ்சானா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதை நான் சொல்லி கொடுத்தேன், எழுதுங்க. அவங்களுக்கு வந்து இந்த 6வது புற அன்னைக்கு ஹைபர் போரில் வெற்றி அளித்தானா. ஹைபர்னு ஒரு போர், எத்தனையோ போர் நடந்துச்சு. அப்புறம் உஹது யுத்தத்தில், பதர் யுத்தத்தில்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இது ஹைபர் போரான். அந்த போரில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்தானா, வெற்றியை கொடுத்தானா. அதனால நம்ம அன்னைக்கு அந்த 6வது போகிற அன்னைக்கு நோன்பு வச்சா மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருட்பார்வை திரும்புமா. எவரின் பக்கம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பார்வை திரும்பியதோ அவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தண்டிக்க மாட்டானாம். பத்தியா? 6வது போகிற அன்னைக்கு நோன்பு வச்சா என்ன ஆகும்? ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹைபர் போரில் வெற்றியை கொடுத்தானா. அதனால நம்ம அந்த நாளில் நம்ம நோன்பு வச்சுருந்தோம்னா அல்லாஹ் என்ன செய்வானா, அல்லாஹ்வுடைய அருட்பார்வை, அருட்பார்வைன்னா அவனுடைய ரஹமத்து பரக்கத்து இதை அடிக்கிட்டே போகலாம், அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. அந்த மாதிரி பார்வையை நம்ம மேலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருப்புவானா. அவன் வந்து அந்த பார்வை யாருக்கு அவன் திருப்பினானோ அவன் என்ன செய்ய மாட்டானா, நம்மளை தண்டிக்க மாட்டானா. தண்டிக்க மாட்டானா என்ன, இந்த உலகிலையும் தண்டிக்க மாட்டான், நாளை மறுமையில் அவன்கிட்ட போகும்போது நம்மளை தண்டிக்க மாட்டான். நம்ம செய்த பிள்ளைகளை மன்னிப்பான்னு அர்த்தம். அதுக்காண்டி என்னாலான்னு என்னட்டெல்லாம் கேள்வி கேட்காதீங்க, உன் மனசில் தப்பான எண்ணத்தை உண்டாக்காதீங்க. ஏன்னா சைத்தான் உண்டாக்க வைப்பான். இந்நாள் அப்புறம் 7வது முறை அன்னைக்கு இந்நாளில் நரக நெருப்பிலிருந்து நரக நெருப்பு அணைந்து விடுமா. நம்ம 7வது முறை அன்னைக்கு நோன்பு வச்சோம் என்ன ஆகும்னா நரக நெருப்பு அமைஞ்சிடுமா. அப்புறம் அது 10ஆம் நாள் வரையிலும் என்ன செய்ய மாட்டாதான், அந்த நரகம் வந்து திறக்கப்பட மாட்டாதான் மலக்குகளை வச்சு. அப்புறம் 8ஆம் நாள் வந்து நோன்பு வச்சோம்னா ரப்பியா உடைய நாளாம். ரப்பியானா என்னன்னு தெரியல, ரப்பியா உடைய நாளாம். இந்த நாளில் நோன்பு இருந்தவர்களுக்கு கூலியவும் வழங்குவானாம், வெற்றியவும் கூலியவும் வழங்குவானாம். அதனால் எந்த அளவு என்று நமக்கே தெரியாதான். என்னது 8வது நாள் நோன்பு வச்சோம்னா ரவ்யான்னு எனக்கு போட்டிருந்தாரு. ரவ்யான்னு எனக்கு அர்த்தம் தெரியல, அவன்கிட்ட கேட்கணும், அது நேரம் ஆகும், அது அவசியம், அது சந்தர்ப்பம் இல்லை. நான் இன்றைக்கி இப்போவே உட்காந்து எழுதி இப்போவே உங்களுக்காண்டி படிக்கிறேன். இந்நாளில் வந்து ரவ்யாவுடைய நாளாம். இந்த நாளில் நோன்பு இருந்தவருடைய உடையவருக்கு வெற்றியவும் கூலியவும் வழங்குவானாம். அதன் அளவு எவ்வளவு என்று அல்லாஹ் தாலாவுக்கு தவிர யாருக்குமே தெரியாதான். எப்படி அவன் என்ன செய்யணும் சொல்கிறான், வெற்றியவும் கூலியவும் தருவானா, அது எவ்வளவு வந்து நமக்கும் தெரியாதான், அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியுமா. சரி, அப்புறம் 9ஆம் நாள் அரபாவுடைய நாளாம். அந்த நாளில் நோன்பு வைத்தவருடைய நம்ம 9ஆம் நாள் நோன்பு வச்சோம்னா என்ன ஆகும்னா அது அரபா நோம்புன்னு சொல்லுவாங்க, அரபா நாள்னு சொல்லுவாங்க. அப்படி நோன்பு வச்சா நம்ம நோன்பு வச்ச வருடமும் நமக்கு முந்தி போச்சுல அந்த வருடமும் 2 வருடத்து நன்மையை வந்து 2 வருடம் நோன்பு இருந்த நன்மை அல்லாஹ் எழுதுவானா. இதை விட என்ன வேணும், இதை விட என்ன வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அல்லாவுடைய வணங்குறவங்க, அல்லாவுக்கு அச்சம், அல்லாவுக்கு மேலே பயம் அச்சம் உள்ளவங்க, அல்லாவுடைய நம்புனவங்க, ரசூலாவை நம்புனவங்க என்ன செய்யுங்க, இதோடைய எல்லா ரஹமத்தையும் அடைஞ்சுக்கிறீங்க. என்னை வந்து உங்கள் அல்லாஹ் வந்து விரும்பி என்னமும் தெரியாதவங்களுக்கு உங்களை அல்லாஹ் என்னை சொல்ல வச்சுட்டான். நான் வந்து எதை அல்லாஹ் எனக்கு இதை அல்லாஹ் கண்ணில் காட்டி கொடுத்தான். நான் சில பார்க்க மாட்டேன், எனக்கு நேரம் கிடையாது. ஏன்னா என்னுடைய வணக்கத்தை உங்கள்கிட்ட நான் சொல்கிற அவசியம் இல்லை. அதனால எனக்கு நேரம் கிடையாது, அதனால நான் பார்க்க மாட்டேன். இருந்தாலும் யாராவது என்னை மொதல் அனுப்புனா குரூப்பில் போட்டோட பார்க்கணுன்னு பார்க்கும்போது இதை அல்லாஹ் என் கண்ணில் காட்டினா அதை உட்காந்து இஸ்ராக் தொழுகும்போது நேரமாக இதுன்னு பார்க்காம நான் படித்தேன். படிச்சுட்டு இதைத்தான் இன்றைக்கி சொல்லணும், ஏன்னா குரானில் இருக்குது, ஆனால் அதுக்கு நேரம் இல்லை, அதை நான் எழுதலை, அதை நான் மறந்துடு இப்போ சொல்லிடுறேன். இந்த மாதம் பூரா அல்லாஹு சமது அல்லாஹு சமதுன்னு ஒரு இதில் வந்துச்சு. அதை நான் எல்லாம் சொல்கிறேன், நீங்களும் சொல்லுங்கள். அல்லாஹு சமது அல்லாஹு சமதுன்னு இந்த மாதம் பூரா அதிகமாக சொல்லுங்கள். அல்லாஹு சமது நினைவாக எழுதி வச்சுக்கிறோங்க, நீங்களும் சொல்லுங்கள். சரி, அப்போ வந்து இந்த 9ஆம் நாள் நோன்பு இருந்தால் என்ன ஆகும்? அந்த நோன்பு வச்சு இந்த வருடத்து நன்மையும் இதுக்கு முன்னாடி போச்ச அந்த வருடத்து நன்மை, 2 வருடத்து நன்மையில் நம்ம நோன்பு வச்ச நன்மையும் எல்லாம் எழுதுவானா. ஆமாம். அப்புறம் 10ஆம் நாள் முடிஞ்சவங்க என்ன செய்யுங்க, குர்பான் கொடுங்க. அப்புறம் நான் போன மாதம் நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு 10-20 பேர் பணம் அனுப்புகிறாங்க. அதை வந்து நான் என்ன செய்கிறேன்னா, கொரோனா நாள்லேருந்து நான் ஜக்காத்து கொடுத்துக்கிட்டு வரேன். என் மேலே நம்பிக்கை உள்ளவங்க கொடுக்குறாங்க. நம்பிக்கை உள்ளவங்கன்னா நான் என்ன கொடுக்குறேன், 100 பேருக்கு நாங்கள் மாதம் மாதம் சாப்பாடு கொடுத்துருவோம் வர்ற பணத்தில். மிச்ச பணத்தை இந்த எத்திமான பிள்ளைங்க காலேஜில் படிக்கிற, அரபிக் கல்லூரியில் படிக்கிறவங்க பிள்ளைங்களுக்கு நாங்கள் இப்போ வந்து முதல்ல ஒரு ஆளுக்கு தான் அனுப்பிக்கிட்டு இருந்தோம், மதுரையில் உள்ள JMS காலேஜுக்கு மட்டும். இப்போ ஒரு 3 பள்ளி வந்து கேட்டு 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 போன மாதம் நான் அனுப்புனேன் இன்ஷால்லா. இந்த மாதம் முந்தின மாதம் அனுப்புனேன். போன மாதத்து காசை ஒரு சந்தர்ப்பத்தால் அனுப்ப முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. அதை நான் இன்றைக்கி வச்சுருந்தேன். இன்றைக்கி அனுப்பிடலான்னு சொல்லும்போது இதை பார்த்ததும் எனக்கு என்ன செஞ்சிட்டேன், இதை இன்றைக்கி அனுப்ப வேணாம், அந்த பக்ரீத் அன்னைக்கு அனுப்புவோம், ஏன்னா அதுக்கு அவ்வளோ நன்மை இருக்கான். அதனால் கேளுங்க. இந்த நன்மையை அது அறிந்த பிறகு அந்த சதக்காவை நிறுத்தி 10ஆம் நாள் கொடுக்கலாம் என்று இருக்கிறேன். உங்களில் யாருக்காவது சதக்கா எங்களுடன் சேர்ந்து கொடுக்க விருப்பம் இருந்தால், ஏன் சொல்கிறேன் என்றால் இது ஒரு கூட்டு சதக்கா. எத்திமான குழந்தைகள் படிக்கும் பிள்ளைகளுக்கும் கொடுப்பது. நீங்கள் தேடி போய் கொடுக்க முடியாது. ஆமாம், எந்த எத்திமான பிள்ளைக்கு போய் நீங்கள் தேடி போய் ஊர் கடந்து ஊர் போய் அது எங்கே இருக்குது, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அங்கே போய் வந்து நீங்கள் கொடுக்க முடியாது. ஒரு 100, 200, 300, 500 நீங்கள் எங்களுக்கு அனுப்பும்போது இது மொத்தமாக நம்ம கொடுக்குறோம். அப்போ மொத்தமாக அவங்க துவா செய்வாங்க. அப்போ அந்த நன்மை பூரா எல்லாருக்கும் கிடைக்கும், சதக்கா செஞ்சவங்களுக்கு பூரா கிடைக்கும். அதனால நான் சொல்கிறேன். அதுக்கு மேலே உங்கள்கிட்ட நான் யாரையும் வற்புறுத்தலை, நீங்கள் கொடுங்கன்னு நான் சொல்லலை.
அதனால் குழந்தைகள் படிக்கும் பிள்ளைகளுக்கு கொடுப்பது. நீங்கள் தேடி போய் கொடுக்க முடியாது. எங்களுக்கு அவர்களுக்கு அனுப்பிய எங்களுக்கு வந்து அவங்களுக்கு அனுப்பிய அனுபவம் இருக்குது, அவங்க நம்பர் எங்கள் கையில் இருக்குது. அதனால் நாங்கள் என்ன செய்வோம், நாங்கள் கொடுத்து விடுவோம். அதை 20-30 பேர் பணம் அனுப்புகிறாங்க. போன மாதத்துக்கு முந்தின மாதம்லாம் 11,000 வந்துட்டு. நான் எல்லாத்தையுமே எல்லோரும் கொடுத்தேன், எல்லோரும் பில்லு அனுப்புனாங்க. யார் யார் பணம் கொடுக்குறாங்களோ எங்கள் குரூப்பில் நான் அவங்களுக்கு போட்டு விட்டுருவேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த பொம்பளை கொடுத்தாளா கொடுக்கலையான்னு ஒரு மனசில் சைத்தான் ஒரு சந்தேகத்தை உண்டாக்குவான். எல்லாம் தான் நன்மையாக அல்லாவோட நம்பிக்கை இருந்தாலும் அந்த சைத்தான் மனசில் உண்டாகும். எனக்கு என்ன, நம்ம அனுப்பிட்டோம், நம்ம வாங்கின பில்லெல்லாம் நம்ம அனுப்பிட்டோம், நம்ம அவங்களுக்கு தெரியப்படுத்திட்டோம்னு எனக்கு ஒரு திருப்தி. அதனால நான் யாரெல்லாம் பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நான் அனுப்பி வச்சிருவேன் இன்ஷா அல்லாஹ். அதனால் 10-20 பேர் 30 பேர் அனுப்புகிறாங்க. அப்படி உங்களுக்கு நான் இப்போ வந்து பொதுவாக பேசுகிறேன், நான் குரூப்பில் பேசுகிறேன். அதனால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால், அதை கேட்குறவங்களுக்கு விருப்பம் இருந்தால் 87 78 17 14 43. மறுபடியும் சொல்கிறேன், 87 78 17 14 43. இந்த நம்பருக்கு தான் பணம் அனுப்பணும். இதை நம்ம கூகுள் மூலியம் தான் அனுப்பணும். இதை போட்டோம்னா தாரிக் ஹிலால்னு வரும். உடனே இங்கே வந்து சேர்ந்துடும். என் பொண்ணு பேருக்கு வரும் நம்பருக்கு, நான் என்கிட்ட கொடுப்பா, நான் வந்து என்ன செய்வேன், சதக்காக்கு அனுப்பிடுவேன். அதனால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அனுப்புங்க. வேறு நான் யாரையும் வற்புறுத்தலை. என்னுடைய மனசில் ஆசை, ஐயோ அவங்க மனசில் அப்படி ஓடிடாதா, நமக்கு தெரியலையே எப்படி அனுப்புறேன்னு அப்படிங்கிற நன்மைன்னு நான் எழுதுனேன். நான் எழுதி படிக்கிறேன் உங்களுக்கு. அப்புறம் நான் படம் சொல்லிட்டேன். இப்போ நான் எந்த அது வந்து அனுப்பணும், நம்ம சதக்கா செஞ்சோம்னா அந்த நாளில், இந்த நாளில், இந்த அரப்பா நாளில் நம்ம அனுப்பணும். நம்ம சதக்கா செஞ்சோம்னா ரசூலா என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். இந்த சதக்கா செய்தவர்கள் நாளை மறுமையில் எந்த பயமும் இல்லாத அச்சமற்றவர்களாக எழுப்பப்படுவார்களாம். எப்படின்னா, நம்ம எங்கே மூத்தா போனோமோ அங்கே என்ன செய்வோம், அப்படி மண்ணை தட்டிட்டு எழுந்துச்சு வருவோமா? என்ன இப்படி வருவோமா? நம்ம அந்த மகசூர் மைதானத்துடைய எந்த கவலையும் இல்லாமல், எந்த பயமும் இல்லாமல், எந்த அச்சமும் இல்லாமல் இந்த நாளில் செய்த சதக்காவுடைய நன்மையை உள்ளவங்களுக்கு அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமாக அந்த மௌத்தா போன இடத்துலேருந்து மண்ணை தட்டிட்டு எழுந்துச்சு வருவோமா? அப்புறம் வந்து அதோடு நிற்கலை, அடக்கம் செய்த மண்ணிலேருந்து வருவோம். உஹது மலையின் கணத்தை விட இவரின் மீசான் திராசு நாளை கியாமத்தில் கணத்துருமா. நம்மளுடைய நன்மை தீமையில என்ன செய்வான் அல்லாஹ், மீசான் திராசுங்கிற திராசுல நிற்பான். அப்போ நம்ம சதக்கா அந்த துனியாவில் நம்ம செஞ்சுருந்தோம்னா அந்த சதக்கா அந்த மீசான் திராசு ஒரு பக்கம் நம்ம திராசுல கல் வைப்போம், மறுபக்கம் பொருளை வைப்போம். அந்த பொருள் உள்ள இடத்துல நம்ம செய்த சதக்காவுடைய கணம் கீழே இறங்கிருமா.
அதனால் இந்த நாளில் சொல்லி பணத்தை விட இவ்வளோ மீசான் தராசு கனத்து விடுமா. இதை நான் சொல்லல, நம் கண்மணியாம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவருக்கும் நம்மளுடைய நல்ல அமல்களை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம செய்கிற நல்ல நோன்பு, சதக்கா, திக்ரு, குரான் திலாவத்து எல்லாமே என்ன செய்யணும், அல்லாஹ் ஏந்துக்கிறணும் அப்படின்னு நான் துவா செய்கிறேன். நீங்களும் துவா செய்யுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவரும் நல்ல அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன், ஆமீன், ஆமீன். அப்புறம் காசா நாட்டை பற்றி இவ்வளோ நாள் ஒன்றும் தெரியலன்னு சொன்னேன். நேற்று ஒரு பொண்ணை ஒன்று பொண்ணு அனுப்பி வச்சுருக்கா, என்னமோ பயமுத்துறானா, இன்றைக்கி யாரோ என்னமோ சொல்லிட்டு தரை வழியாக நான் அடிக்க போகிறேன், அவங்கள கொல்ல போகிறேன்னு சொல்கிறான். நீங்கள் அல்லாட்ட நீங்கள் அதுக்காண்டி நான் அழுது துவா செய்கிறேன், நீங்களும் துவா செய்யுங்க. அங்கே வந்து நம்ம தாய் பிள்ளை யாராவது நம்ம புருஷனோ பிள்ளையோ நம்ம சின்னம்மா பெரியம்மா அண்ணன் தம்பி பிள்ளை வேலைக்கு போன இடத்துல அங்கே இருந்தால் நம்ம மனசு எவ்வளோ வேதனைப்படும். அந்த மாதிரி வேதனையை வச்சு நீங்கள் அல்லாட துவா செய்யுங்க. அல்லாஹ் நமக்காண்டி அவன் நமக்கு கருணை காட்டுவான், அவங்களுடைய துவாவும் நமக்கு கிடைக்கும். அதனால் மறக்காதீங்க. அப்புறம் வந்து வாயில தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நமக்கு நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல பாவ மன்னிப்பையும் நல்ல அறிவையும் இல்மையும் இக்லாத்தையும் அல்லாஹ் நமக்கு தரட்டும். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுங்க. நீங்களும் அதன்படி செய்யுங்க. ரொம்ப பேருக்கு ரொம்ப சொல்ல வேண்டியதாக இருக்குது. இன்னும் வர நாளையில் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் சல்லல்லா அலா முகமது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முகமது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முகமது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா ரஹமத்தில் லில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க ரஹமத்தில் லில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க ரஹமத்தில் லில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா ரஹமத்தில் லில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹ்க்கு எல்லா புகழும். ஆமீன்.